இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒன்றே கால் விசம்படி அரிசி எடுத்துக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை கழுவி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான காய் பார்த்தீங்கன்னா, நான் சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் இருக்கிறதுனால ஒரு தக்காளி, ஒரு கேரட், கொஞ்சம் பீன்ஸு. அதோட நான் என்ன எடுத்திருக்கேன்னா காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஒரு பாதி காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். நம்ம இதோட பட்டாணி என்ன காய் கிடைக்குதோ அதையும் நம்ம போடலாம். பட்டாணி கிடச்சிச்சின்னா பட்டாணி போடலாம். மீல் மேக்கர் கூட போட்டுக்கலாம். சம்டைம்ஸ் போட்டோம்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொத்தமல்லியும் புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி எடுத்தாச்சு. அந்த காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னா நான் சுடுதண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு நான் அதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, ஜாதிபத்திரி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம அடி கனமான பாத்திரம் எதில் வேணாலும் வச்சு சமையல் பண்ணிக்கலாம். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கிராம்பு பொரியட்டும். கிராம்பு சோம்பெல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கிராம்பு பொரிஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளியையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்கிருச்சு. நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொத்தமல்லி புதினாவும் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்படி போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால் நான் அரைச்சி போட்டிருக்கேன். இப்போது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினா எல்லாமே வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். வணங்கிருச்சு. நம்ம இப்போ காயை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்க கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், நம்ம இதோட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு இது எல்லா காயும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்னே கால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நம்ம நார்மலாக ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். பிரியாணிக்குங்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஒரு உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் பிரியாணிக்கு. இப்போ இதை கேஸ்கெட் போடாமல் சும்மா மூடி வச்சுக்கலாம். அந்த தண்ணி கொதிச்சு வரவும் அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் நான் கேஸ்கெட் போடாமல் தான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். வந்து சிம்லேயே வேகட்டும். கழிச்சு பார்த்தோன்னா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். வீட்டில் இருக்க பழைய தோசைக்கல்லை வச்சு அது மேலே குக்கர் வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நான் இப்போ குக்கரை கேஸ்கெட் போட்டு முடிக்கிறேன். தம் போடுறதை இப்படி போட்டுக்கலாம். இது மேலே எப்பயும் போல் விசில் போட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம், விசில் விட வேண்டாம். கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் அடங்கும், நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் எடுத்தாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சைட்லேருந்து இப்படி எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் அரிசி வந்து உடையாது சாதம். சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம், தயிர் பச்சடியோட வச்சு.